வணக்கம் அன்பு நண்பர்களே. தமிழகத்துல பாஜக வலுப்பெற்றிருக்கா இல்லையா அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விவாதத்துல ஒண்ணுதான். அதே நேரத்துல தமிழகத்துல பாஜக தேர்தல் வேலை எப்படி பாக்குறாங்க அப்படிங்கிறது உண்மையிலேயே அவங்கள திரும்பி பார்க்க வச்சிருக்கு, ஆச்சரியப்பட வச்சிருக்கு. பாஜக எப்படிதான் தேர்தல் வேலை பாக்குறாங்க, பாஜகவுடைய தேர்தல் வேலையை தாண்டி இன்னொரு வகையான தேர்தல் அணுகுமுறையும் அந்த சங் பரிவார அமைப்புகள் எடுத்திருக்காங்க. அதன் மூலமா தான் பாஜகவினுடைய ஓட்டு வங்கியும் கூடும் அப்படிங்கக்கூடிய எதிர்பார்ப்பும் ஏற்பட்டிருக்கு. பாஜகவுடைய ஓட்டு வங்கி கூடுற அளவுக்கு சங் பரிவார அமைப்புகள் என்ன செஞ்சிருக்காங்கிறத பத்தி தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பேச போறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். பொதுவா எந்த ஒரு அரசியல் கட்சி இருந்தாலும் அந்த அரசியல் கட்சி தேர்தல் நேரத்துல தேர்தல் வேலை செய்யறது ரொம்ப வழக்கமான ஒரு விஷயம்தான். இதுக்காக பூத் கமிட்டி அமைப்பாங்க, பூத் கமிட்டிக்கு ஒரு பொறுப்பாளர் இருப்பார். இந்த மாதிரியான வழக்கமான நடைமுறைகள்லாம் பாஜகவும் செஞ்சிருக்காங்க. அது எல்லாத்துக்கும் மேல அஞ்சு பூத்களை சேர்த்து ஒரு பூத் கமிட்டி பொறுப்பாளரும் போட்டிருக்காங்க. இதெல்லாம் பாஜக செய்யக்கூடிய தேர்தல் வேலை. இதே மாதிரியான வேலைகளை திமுக செய்யும், அதிமுக செய்யும், நாம் தமிழர் கட்சி செய்யும், எல்லா கட்சியினருமே செய்வாங்க, காங்கிரஸ் கட்சியும் செய்யும். சோ அதை பத்தி நம்ம இந்த வீடியோல பேச போறது இல்லை. அதை தாண்டி பாஜக இன்னொரு வகையான ஒரு தேர்தல் வேலையை செய்யுது, அதை பத்தி தான் நம்ம பேச போறோம். சங் பரிவார் அமைப்புகள் அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது இந்து இயக்க அமைப்புகள் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். அதை பாஜக நேரடியா இருக்கிற உறுப்பினர்களை தாண்டி தான் இந்த சங் பரிவார் அமைப்புகள். உதாரணமா சொல்ல போனா விஸ்வ இந்து பரிஷத், இந்து முன்னணி, இப்படி பல்வேறு அமைப்புகளை நம்ம ஒரு பி எம் எஸ் அப்படின்னு சொல்லலாம். பாரதிய மஸ்தூர் சங்கம், அது தொழிற்சங்க அமைப்பு. இப்படி சற்றேறக்குறைய ஒரு பதினெட்டுக்கும் அதிகமான பல்வேறு சங் பரிவார் அமைப்புகள் இருக்காங்க. வழக்கமா பாஜக தேர்தல் வேலை செய்யறப்ப என்ன செய்வாங்கன்னா அந்த சங் பரிவார் அமைப்புகள் எல்லாத்தையுமே கூட சேர்த்துக்குவாங்க. இவங்களெல்லாம் உள்ளடக்கிற ஒரு கமிட்டி போடுவாங்க. அந்த எல்லாரும் சேர்ந்த கமிட்டி தான் போய் தேர்தல் வேலை பார்ப்பாங்க. இந்த முறை என்ன பண்ணிருக்காங்கன்னா பாஜக தனியா தேர்தல் வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கு, சங் பரிவார் அமைப்புகள் ஒவ்வொரு அமைப்புகளும் தனித்தனியா தேர்தல் வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பாஜக செய்யக்கூடிய தேர்தல் வேலைக்கு இடையா இந்த சங் பரிவார் அமைப்புகள் தனியாவே தேர்தல் வேலையை ஆரம்பிச்சுட்டாங்க. இவங்க என்ன வேலை பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா தெய்வீக தமிழகம் அப்படின்னு ஏற்கனவே ஒரு நிகழ்ச்சியை நடத்தி முடிச்சிருக்காங்க. தெய்வீக தமிழகம். அந்த தெய்வீக தமிழகம்ங்கிற பேர்ல சங் பரிவார் அமைப்புகள் ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க ஏரியால இருக்கக்கூடிய குடும்பங்களை போய் சந்திக்கிறாங்க. நல்லா உள்வாங்கிக்கங்க, ஓட்டு கேட்டு போல, வாக்கு சேகரிக்கிறதுக்காண்டி போகல, எந்த விதமான பிஜேபிக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லல. முதல்ல போய் தெய்வீக தமிழகம் அப்படிங்கிற பேர்ல தெய்வீக உணர்வோட இருக்கணும் அப்படிங்கக்கூடிய சிந்தனையை தூண்டுற விதமா எண்பது லட்சம் குடும்பங்களை அவங்க சந்திச்சிருக்கிறதா அவங்களுடைய தரவுகள் சொல்லுது. தெய்வீக தமிழகம் அப்படின்னு அந்த நிகழ்ச்சிக்கு பேரு. அடுத்ததா கூடுவோம் கூட்டுவோம்ங்கிற பேர்ல, அந்த தெய்வீக தமிழகம் முடிச்ச உடனே கூடுவோம் கூட்டுவோம்ங்கிற பேர்ல ஒரு நிகழ்ச்சி நடத்திருக்காங்க. அதுலயும் குடும்பங்களை தனித்தனியா போய் சந்திச்சிருக்காங்க. இது எல்லாத்துக்கும் மேல அண்மையில ராமர் கோயிலுடைய அந்த சிலை பிரதிஷ்டை விழா, அந்த சிலை பிரதிஷ்டை விழா நேரத்திலையும் தமிழகம் முழுவதும் இந்த சங் பரிவார அமைப்புகள் தொண்ணூறு லட்சம் குடும்பங்களை சந்திச்சிருக்காங்க. அதனாலதான் திருமண பக்கம்லாம் ராமநவமி நடந்துச்சு. சின்ன சின்ன ஊர்கள்ல கிராமங்கள்ல இருக்கக்கூடிய கம்யூனிட்டி கோயில்கள்ல கூட, அதாவது ஜாதிய கட்டமைப்பு கொண்ட ஜாதிய சமூகங்களுக்கு சொந்தமான கோயில்கள்ல கூட அந்த ராமர் கோயில்ல சிலை பிரதிஷ்டை செய்யக்கூடிய அதே நேரத்துல இவங்க கோயிலை திறந்து வச்சு ராம கீர்த்தனங்கள் பாடின சம்பவங்கள்லாம் அதனாலதான் ஏற்பட்டுச்சு. இப்ப இந்த சங் பரிவார் அமைப்புகள் இன்னொரு புதுவையான ஸ்கெட்ச் போட்டிருக்காங்க. அதாவது என்னன்னா, குடும்பங்களின் சங்கமத்தை அடுத்த ரூபத்துல கொண்டு போறாங்க. அதாவது ஒவ்வொரு அஞ்சு குடும்பங்களுக்கும் ஒரு சங் பரிவார் அமைப்பினுடைய நிர்வாகி போய் சந்திக்கிறார். அவங்கள்ட்ட போய் ஓட்டு ஏன் போடணும், அதுல ரொம்ப குறிப்பா இந்துக்கள் ஓட்டை சிதறாம ஏன் போடணும் அப்படிங்கலாம் அவங்க பேசுறாங்க. இது நம்ம மதவாதமா மதவாதம் இல்லையா அப்படிங்கறதெல்லாம் பேசுறதுக்கு முன்னாடி இது பாஜகவினுடைய ஒரு தேர்தல் வியூகம் அப்படிங்கிறதா தான் இதை நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. சோ தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் கடைக்கோடி கிராமங்கள் வரைக்கும் பூத் கமிட்டி அமைக்கிறதா இருக்கலாம், தேர்தல் களப்பணி செய்யறது குறையா இருக்கலாம், இது எல்லாமே திமுக அதிமுக தான் வலுவான ஒரு இயக்கமா இருந்துட்டு இருந்துச்சு, இருக்குது இன்னைக்கும். அதற்கு இணையா பாஜகவும் சங் பரிவார் அமைப்புகளை களத்துல இறக்கி விட்டு ஒவ்வொரு ஐந்து குடும்பங்களுக்கும் அல்லது ஒவ்வொரு மூன்று குடும்பங்களுக்கும் அப்படி ஒரு இலக்கு பிரிச்சிருக்காங்க. ஒவ்வொரு ஏரியாவை பொறுத்து ஒவ்வொரு கண்காணிப்பாளரை போல ஒரு சங் பரிவார் அமைப்பினுடைய நிர்வாகியை நியமித்திருக்கிறதுனால பாஜகவினுடைய வாக்கு சதவீதம் நிச்சயமா கூடும். ஆனா அது எந்த அளவுக்கு கூடுங்கிறதுல நம்ம தேர்தல் முடிவுலதான் பார்க்க முடியும். ஏற்கனவே அபரிவிதமா கூடிரும் அப்படிங்கிறதுல எல்லாம் பெரிய நம்பிக்கை வரமாட்டேது. ஏன்னா ஒரு தொகுதியில எல்லா வேட்பாளர்களுமே பல தொகுதிகள்ல இந்துக்களா இருப்பாங்க. சோ அங்க போய் இந்து இந்துன்னு இவங்க பேசக்கூடிய பேச்சு எடுபடுமா, அது என்ன வகையான தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது நம்மளால சரியான யூகத்துக்குள்ள இந்த நிகழ்நேரத்துல வந்துட முடியல. சோ பாஜகவினுடைய சங் பரிவார அமைப்புகளுடைய தேர்தல் காய் நகர்த்தல்கள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பத்தி தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல அதை பத்தி மட்டும்தான் பேசியிருக்கோம். மீண்டும் ஒரு நல்ல அரசியல் அப்டேட்டோடு உங்களை சந்திக்கின்றேன். நான் உங்கள் சுவாமிநாதன், ஊடகவியலாளர்.